Hi friends, T N P S C with Sri. இப்போ நம்ம சில மரபு தொடர்களுக்கான பொருள் அறிவோம். இது தொடர், அதுக்கான பொருள் என்னென்னு. இது வந்துட்டு குரூப் ஃபோர், குரூப் டூவில் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற கொஷின் தான் வந்துட்டு. அதனால் இதை பற்றி பார்ப்போம். இதில் வந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ மார்க்ஸ் வரும். பாருங்கள், வாங்க பார்க்கலாம். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்திற்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவாது பட்டறிவில்லாத படிப்பறிவு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. அவளை நினைச்சிக்கிட்டே, யாராவது ஒருத்தவங்களை நினச்சிக்கிட்டே உரலை இடிச்சாங்கன்னா எண்ணமும் செயலும் வந்துட்டு ஒத்து வராது. ஏன்னா எண்ணம் வேற செயல் வேறையாக இருக்கும். முதலை கண்ணீர் அப்படின்னா பொய்யழுகை. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய்யழுகை. அவசர கொடுக்கை அப்படின்னா அவசர அவசரமாக ஏதாவது ஒரு எதுவுமே வந்துட்டு எண்ணி செய்யறது கிடையாது. அதாவது எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை. ஆகாய தாமரைங்கிறது இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல். கம்பி நீட்டல்னா வந்துட்டு சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. பஞ்சாய் பறத்தல் அப்படின்னா அலைந்து திரிதல். பஞ்சாய் பறத்தல் அப்படின்னா அலைந்து திரிதல். பஞ்சு எப்படி காற்றுல பறந்துகிட்டே இருக்குமோ அது மாதிரி வந்து அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருத்தல். குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருத்தல். குட்டிச்சுவர்னா பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். எல்லாத்தையும் கொட்டிட்டோம் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். இப்போ இந்த பதிமூணையும் திருப்ப ஒரு தடவை பார்த்துருவோம். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. முதலை கண்ணீர் பொய்யழுகை. அவசர கொடுக்கை எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முழுசாக எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you.